உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான உற்சாகமான காலை நேர வணக்கம். என்று வெள்ளிக்கிழமை டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சுபிட்சமான காலை பொழுதாக விடிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்றைய வழமை போல உதயன் பத்திரிகை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உதயன் பத்திரிகையை பொறுத்தவரையில் உதயன் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக புதிய அரசமைப்பு உடன் அவசியம் பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்துங்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா முன்னெடுத்த புரட்சிகர அமைப்பு நிறைவேறாமல் போனமை நாட்டின் துரதிர்ஷ்டம். அதனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாராவது நாட்டின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கும் வகையில் புதிய அரசமைப்பை உருவாக்க வேண்டும் என்கிறதான செய்தி முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்தியிருக்கின்றார் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல எலிக்காய்ச்சலால் 121 பேர் பாதிப்பு என்கிறதான செய்தியை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ரோஹிங்கியா அகதிகளுடன் கரையொதுங்கியது படகு முள்ளிவாய்க்காலில் நேற்று பரபரப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மருத்துவர்களின் ஓய்வு வயது 63ஆக அறிவிக்கப்பட்டிருக்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. சஜித்தின் சான்றிதழ்களை ஆராய்வது மிக அவசியம் என்கிறதான அவசியம் அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கல்வி தகமை தொடர்பாக சான்றிதழ்களை ஆராய வேண்டும் என்று அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரதானியை பதவி நீக்க வேண்டும் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பாதுகாப்பு பிரதானி உடன் பதவி நீக்கப்பட வேண்டும் என்று பிவிருது கெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில வலியுறுத்தியிருக்கிறார் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஜாப்பு விதிகளை மீறும் வகையிலான தமிழரசு மத்திய குழுவின் செயற்பாட்டை தடை செய்ய நீதிமன்ற வழக்கு தாக்குதல் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. தமிழரசு கட்சியின் ஜாப்பு விதிகளை மீறிய வகையில் மத்திய குழுவால் மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகளுக்கு தடை விதிக்குமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதிமன்றில் வழக்கு தாக்குதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுகிறது அனுர பெரமுன கண்டுபிடிப்பு என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபட்டு வருகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டியிருக்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல இலங்கையின் பொறுப்புக்கூறலை அர்த்தமுள்ளதாக மாற்றுங்கள் கனேடிய அரசிடம் கோரிக்கை என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துமாறு கனேடிய அரசாங்கத்திடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியிருக்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல எட்கா ஒப்பந்தம் வலுசக்தி இந்தியாவுக்கு தாரை வார்ப்பு குற்றம் சாட்டுகின்றார் விமல் என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்திய ஆக்கிரமிப்பை எதிர்த்த ரோஹன விஜயவீரவின் கொள்கையை பின்பற்றும் கட்சியின் ஆட்சியில் மின்சக்தி மற்றும் வலுசக்தி துறைகள் அந்த நாட்டிடம் தாரை வார்க்கப்பட்டுள்ளன என்று குற்றம் சாட்டியுள்ளார் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதே போல இன்று பகிரங்கப்படுத்துவோம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணம், எட்கா உடன்படிக்கை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் என்று விசேட அறிவிப்பை வெளியிட உள்ளார் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நிலைப்பாட்டை வெளியிடுங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தம் தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை இந்தியா நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல அனுரகுமார இரட்டை வேடம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையின் பொருளாதாரத்தை பலிகொடுக்கும் எட்கா உடன்படிக்கையை JVPயின் தலைவராக அன்று எதிர்த்த அனுரகுமார திசாநாயக்க இன்று ஜனாதிபதியாக பச்சை கொடி காட்டியுள்ளமை தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல கசிப்பை தடுக்க புதிய மதுபானம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. உடலுக்கும் உயிருக்கும் தீங்கு ஏற்படுத்தும் கசிப்புக்கு மாற்றீடாக குறைந்த விலையில் மதுபான வகை ஒன்றை விரைவில் சந்தைக்கு அறிமுகப்படுத்த உத்தேசித்துள்ளதாக தகவல் திணைக்களம் உத்தேசித்துள்ளதாக கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மனித உரிமை மீறல்கள் குவியும் முறைப்பாடுகள் என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்தால் நாளாந்தம் ஏராளமான முறைப்பாடுகள் குவிந்து வருவதாகவும் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 600 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல்ஜி புஞ்சிகேவா தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கோத்தபாய ஆட்சியில் மருத்துவ மோசடிங்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் மருத்துவத்துறையில் இடம்பெற்ற மோசடி குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சமகால அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயசித்த தெரிவித்திருக்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சாதாரண தர பரீட்சை மார்ச்சில் என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை நடைபெறும் திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரையான 26ஆம் திகதி வரை சாதாரண தர பரீட்சைகளை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல NVQ கற்கை நேர்முக தேர்வுகள் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. யாழ் தொழில்நுட்ப கல்லூரியின் 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ள சான்றிதழ் தர NVQ 3 அல்லது 4 மற்றும் டிப்ளோமா தர NVQ 5 அல்லது 6 கற்கநெறிகளுக்கான நேர்முக தேர்வுகள் எதிர்வரும் 23ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளன என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதே போல எலிக்காய்ச்சலால் விலங்குகளுக்கும் பரவும் வடக்கு கால்நடை சுகாதார திணைக்களம் தெரிவிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல உப்பு இறக்குமதி அரசு அனுமதி என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக நாட்டுக்கு உப்பு இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதே போல இனவாதம் தூண்டுகிறார் கஜேந்திரகுமார் என்கிறதான செய்தியை சொல்லியிருக்கின்றார் சீலரத்ன தேரர் கண்டுபிடிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. சமஷ்டி தீர்வை கோரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்ட முற்படுகிறார். அவர் இவ்வாறு செயற்பட்டால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்று ஜனசத்த பெரமுன கட்சியின் தலைவர் பத்ரமுல்லே சீலரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
இதே போல நிமோனியா காய்ச்சலால் ஒருவர் பலிங்கிறதான ஒரு கவலைக்குரிய செய்தி இடம்பெற்றிருக்கிறது. நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட குடும்ப தலைவர் சிகிச்சையின் போது நேற்று உயிரிழந்திருக்கின்றாருங்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல இராணுவத்தினரால் செயற்கை அவயங்கள் வழங்குதல்ங்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல ஜாலில் மேலும் 3 இடங்களில் வழித்தர கண்காணிப்பகம் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதே போல கொரோனா காலத்தில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்கள் விவரங்களை வெளியிட கோரும் ரிஷாத் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் பெயர் விவரங்களை சுகாதார அமைச்சர் வெளியிட வேண்டும் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று, புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடித்தது ரஷ்யா என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. புற்றுநோயை முழுமையாக குணப்படுத்துவதற்கு மருந்தை கண்டுபிடித்துள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுவே இன்றைக்கான உதயன் பத்திரிகையில் இடம்பெற்ற செய்தியாக கருதப்படுகின்றது. நாளையும் உதயன் பத்திரிகையோடு சந்திக்கும் வரை நன்றிகள் கூறிவிடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.